வாராயோ தோழ வாராயோ, இந்த நண்பன் சொல்லுறத கேளாயோ. வாராயோ தோழ வாராயோ, இந்த நண்பன் சொல்லுறத கேளாயோ. வட்டிக்கு பணத்தை வாங்கி அந்த வட்டிக்கு வட்டி தந்து, வட்டிக்கு பணத்தை வாங்கி அந்த வட்டிக்கு வட்டி தந்து, குட்டிச்சுவராய் குடும்பமாகாமல் ஒழுங்காய் உழைத்திட வேணுமுங்க. குட்டிச்சுவராய் குடும்பமாகாமல் ஒழுங்காய் உழைத்திட வேணுமுங்க. வாராயோ தோழ வாராயோ, இந்த நண்பன் சொல்லுறத கேளாயோ. வாங்கும்போது கடன்தான் இனிக்கும், அதை கட்டும்போது மனம்தான் கசக்கும். வாங்கும்போது கடன்தான் இனிக்கும், அதை கட்டும்போது மனம்தான் கசக்கும். கடங்காரன் சும்மா விடுவானா, சும்மா வச்சம் பணம்தான் தருவானா. கடங்காரன் சும்மா விடுவானா, சும்மா வச்சம் பணம்தான் தருவானா. வாராயோ தோழ வாராயோ, இந்த நண்பன் சொல்லுறத கேளாயோ. வாராயோ தோழ வாராயோ, இந்த நண்பன் சொல்லுறத கேளாயோ. நன்றி. அன்பு நேசங்களே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த் தங்கராஜ்.